எனக்கு அருமையானவர்களே, மிகுந்த துக்கத்தின் மத்தியிலே உங்களோடு நான் பேசுகிறேன். நம்முடைய தேசத்திலே இந்த மகா பெரிய கொடூரமான விபத்து எத்தனை குடும்பங்களின் சந்தோஷத்தை சமாதானத்தை பறித்துவிட்டது. இன்று தேசமே துக்கத்தில் இருக்கிறது. உயிரை இழந்தவர்களுடைய குடும்பத்தினரோடு இன்று நாங்களும் அழுகிறோம். ஆண்டவன் அவர்களை ஆறுதல் படுத்தி அவர்களை சமாதானப்படுத்துவாராக. அவர்களுக்காக நாம் யாவரும் வேண்டிக் கொள்வோம். தேசத்திலே ஒன்றன் பின் ஒன்றாக விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. உத்தரப்பிரதேசத்தில் எத்தனையோ பேர் உயிரை இழந்தார்கள். காஷ்மீரில் இழந்தார்கள், பெங்களூரில் இழந்தார்கள், இப்பொழுது குஜராத்தில் இழந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த தீங்கு தேசத்தை தொடாதபடிக்கு இறைவனிடம் நாம் மன்றாடுவோம். ஆண்டவன் நமக்கு இரக்கத்தை காண்பிக்கும்படி அவரிடம் வேண்டிக் கொள்வோம். ஒரு மனமாய் நாம் யாவரும் ஒரு வேறுபாடின்றி எல்லாரும் இணைந்து நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து சுமந்து ஒருவரை ஒருவர் பராமரித்து ஒரு மனமாய் இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் சொல்லுகிறார், ரெண்டு பேரும் ஒரு மனப்பட்டால் போதும், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று. நாம் இணைந்து பிரார்த்தனை செய்வோம். உங்களோடு சேர்ந்து இன்று பிரார்த்தனை செய்கிறேன். ஆண்டவர் இனி துக்கம் நம் தேசத்தை தொடாதபடி காப்பாராக. அவர் ஆளுகை செய்வாராக. சமாதானம் நம் அனைவர் மத்தியிலும் நிலவுவதாக. அருமையானவர்களை இழந்து தவிக்கும் குடும்பத்தினருக்கு இன்று இறைவன் அவருடைய அருளை அனுப்பி ஆறுதலை அனுப்பி பலப்படுத்தி தொடர்ந்து வாழும்படி வழி செய்வாராக. ஆண்டவன் நமது தேசத்தை நினைவு கூர்ந்து வழி நடத்துவாராக.